மரங்கள் மற்றும் மழை. நாம் ஏற்கனவே பார்த்தது போல மரங்கள் மழை பெய்ய உதவும் முக்கிய காரணியாகும். ஆனால் இது எப்படி நிகழ்கிறது என்பதை இன்னும் விரிவாக பார்ப்போம். மரங்களின் நீராவி போக்கு. வேர்கள். மரங்களின் வேர்கள் மண்ணிலிருந்து நீரை உறிஞ்சிக் கொள்கின்றன. இந்த நீர்த்தண்டுகள் வழியாக இலைகளை அடைகிறது. இலைகள் இலைகளின் மேற்பரப்பில் உள்ள நுண்ணிய துளைகள் வழியாக இந்த நீர் ஆவியாகி செய்யப்பட்டு நீராவியாக வெளியேறுகிறது. மேக உருவாக்கம். இந்த நீராவியானது வளிமண்டலத்தில் உயர்ந்து சென்று குளிர்ந்து மேகங்களாக உருவாகிறது. மழை. இந்த மேகங்கள் இன்னும் குளிர்ந்து மழையாக பெய்யும். மழை பெய்ய உதவும் சில குறிப்பிட்ட மரங்கள்: வேம்பு, நெல்லி, மா, இலுப்பை, வன்னி, புங்கன், வேங்கை, தென்னை, ஆலமரம், பலா போன்ற மரங்கள் அதிகளவில் நீரை ஆவியாகி செய்து மழையை பெய்ய உதவுகின்றன. அத்தி, அரசு, பனை போன்ற மரங்களும் தங்கள் வேர்களின் ஆழமான ஊடுருவல் காரணமாக நிலத்தடி நீரை மேலே கொண்டு வந்து மழை பெய்ய உதவுகின்றன. மரங்கள் மழை பெய்ய உதவும் வேறு சில வழிகள். காற்று ஈரப்பதத்தை அதிகரித்தல். மரங்கள் காற்றின் ஈரப்பதத்தை அதிகரிக்கின்றன. இது மேக உருவாக்கத்திற்கு உதவுகிறது. மண்ணின் ஈரப்பதத்தை தக்கவைத்தல். மரங்களின் நிழல் மண்ணின் ஈரப்பதத்தை வெகுவாக குறைக்கிறது. இது மண் வறண்டு போவதை தடுத்து நீர் ஆவியாகியிற்கு உதவுகிறது. மரங்கள் மழை பெய்ய உதவும் செயல்முறையின் ஒரு உதாரணம். ஒரு கிராமத்திலுள்ள பெரிய மரங்கள் அதிகளவில் நீரை உறிஞ்சி ஆவியாகி செய்கின்றன. இந்த நீராவியானது வானில் உயர்ந்து சென்று பெரிய மேகமாக மாறுகிறது. சிறிது நேரத்தில் இந்த மேகம் மழையை பொழிகிறது. இந்த மழை நீர் மண்ணில் ஊறி நிலத்தடி நீரை நிரப்புகிறது. இது மீண்டும் மரங்களுக்கு நீரை வழங்கி இந்த செயல்முறை தொடர்ந்து நடைபெறுகிறது. வனப்பகுதிகள். வனப்பகுதிகள் அதிகளவில் மழையை பெறுகின்றன. ஏனெனில் மரங்கள் நிறைந்திருப்பதால் காற்றின் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். காலநிலை மாற்றம். காலநிலை மாற்றம் காரணமாக மழைப்பொழிவு குறைந்து வருகிறது. மரங்களை நடுவதன் மூலம் இந்த பிரச்சனையை சரி செய்யலாம். பசுமை நகரங்கள். பசுமை நகரங்கள் அதிகளவில் மரங்கள் நிறைந்த நகரங்கள். இந்த நகரங்களில் காற்று மாசு குறைவாக இருக்கும் மற்றும் மழை பெய்யும் வாய்ப்பு அதிகம். மரங்கள் நமது இயற்கை வளங்களில் மிக முக்கியமான ஒன்று. அவை மழை பெய்ய உதவுவதோடு நமது சுற்றுச்சூழலை பாதுகாத்து நமது வாழ்க்கையை மேம்படுத்துகின்றன. எனவே நாம் அனைவரும் மரங்களை நட்டு வளர்த்து அவற்றை பாதுகாக்க வேண்டியது அவசியம். Like, share or subscribe.